ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்து அரசியலில் எந்த ஒரு களங்கமும் இல்லாமல் தான் சம்பாதித்த அத்தனை சொத்துக்களையும் இந்த மக்களுக்கே கொடுத்த உன்னதமான மனிதர் புரட்சித் தலைவர் mgr என்று இயக்குனர் vikraman கூறியுள்ளார். Chennai எழும்பூரில் உள்ள ஆல்பர்ட் திரையரங்கில் 1975ஆம் ஆண்டு mgr நடிப்பில் வெளியான idhayakkani திரைப்படம் 50 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை முன்னிட்டு பொன்விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இயக்குனர் vikraman, நடிகர் bhagyaraj, நடிகை நிர்மலா ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய இயக்குனர் vikraman, idhayakkani திரைப்படத்தை நிறைய முறை பார்த்திருப்பதாகவும் 50 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது பார்க்கும்போதும் அதே உற்சாகம் இருப்பதாகவும் கூறினார். முதலில் இந்த படம் திரைக்கு வந்தபோது ரசிகர்கள் எப்படி ரசித்து கைத்தட்டினார்களோ அதே வரவேற்பு இன்றும் இருப்பதாக கூறினார். MGRஇடம் ஒரு விருது வாங்க வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறவில்லை எனவும் அவர் வருத்தம் தெரிவித்தார்.
நல்ல மனிதராகவும் அவர் நிறைய சொல்லுவாங்க, அரசியலில் ஈடுபட்ட பிறகு ஒரு களங்கம் இல்லாத மனிதர்னா அது புரட்சித் தலைவர் தான். தன் சம்பாதித்த அத்தனை சொத்துக்களையும் இந்த மக்களுக்கே கொடுத்துட்டு மறைந்த ஒரு உன்னதமான தலைவர்.
நிகழ்ச்சியில் முன்னதாக பேசிய இயக்குனரும் நடிகருமான bhagyaraj, idhayakkani திரைப்படம் 50 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தாலும் இப்பொழுதும் புதிதாக பார்ப்பது போன்று இருப்பதாக கூறினார். புரட்சி தலைவரின் நடிப்பு, இசை போன்ற அனைத்தும் காலம் கடந்தும் எத்தனை ஆண்டுகள் நிலைத்து நிற்கும் வகையில் இதுதான் சினிமா எனும் விதமாக இப்படி ஒரு படத்தை புரட்சித் தலைவர் mgr அவர்கள் எடுத்திருப்பதாக தெரிவித்தார்.
வருஷம் கழித்தாலும் இன்றைக்கும் புதுசாக பார்க்குற மாதிரி அந்த அளவுக்கு எல்லா விதத்துலேயுமே அதில் ஒரு ஃபோட்டோகிராஃபிலேருந்து, மியூசிக்லேருந்து, தலைவர் நடிப்புலேருந்து, மற்றவங்க நடிப்புலேருந்து, ஸோ காலங்கடந்து எவ்வளோ வருஷம் ஆனாலும் இப்படி நிற்கிறது தான் நல்ல சினிமாங்கிறது.